சார், நம்ம பள்ளிக்கூடத்துல என்ன பள்ளி மேலாண்மை குழு தலைவரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்க கல்வியாளரா இருக்கீங்க, அதனால கேக்குறேன். அந்த கூட்டம் எப்படி நடக்கும்? என்ன பேசுவாங்க?
புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால உங்களுக்கு இந்த சந்தேகம் வருது. ஆனால் போக போக உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம பள்ளிக்கூடத்துக்கு என்னென்ன தேவைன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் பள்ளி வளாகத்தை சுற்றி பார்க்கணும். உறுப்பினர்கள் எல்லாரும் ஒரே வட்டமாக உட்காரணும். தலைமை ஆசிரியர் எல்லாரையும் வரவேற்று கூட்டத்துக்கான பொருளை விளக்கி கூட்டத்தை தொடங்கி வைப்பாங்க. சிறப்பு அழைப்பாளர்கள் கூட்டத்தில் கலந்துக்க வந்தால் அவரை அறிமுகப்படுத்தி கூட்ட பொருள் சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்துக்க சொல்லி அவரை கூப்பிடலாம். தலைமை ஆசிரியர் அல்லது தலைவர் கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் அனைவரின் வருகை மற்றும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை உரிய பதிவேடு பெற்றோர் செயலியில் பதிவு ஏற்றம் செய்யணும்.
ஓ, இவ்வளவு இருக்கா? ரொம்ப நன்றி சார்.